திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள முக்கிய புலிப்பொறி சிவாலயங்களில் ஒன்றாகும். இது இந்தியாவின் ஆறு படைவீதிகளில் அறுபடை வீடு முதன்மையானதாக கருதப்படுகிறது. திருப்பரங்குன்றம் கோவில் முருகப்பெருமானின் திருமணத்தை குறிக்கும் புனித தலமாகும். மேலும் முருகன் சூரபத்மனை அழித்த பிறகு தேவர் இளவரசி தேவயானியுடன் திருமணம் ஆன இடமாக திருப்பரங்குன்றம் போற்றப்படுகிறது. புராண கதைகளின்படி சூரபத்மனை அழித்த பிறகு முருகப்பெருமான் தேவயானியை மணந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இந்த கதையை அடிப்படையாக கொண்டு திருமண கோயிலாக திருப்பரங்குன்றம் புனிதமான தலமாக விளங்குகிறது. இது முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டிய பக்தர்களின் முக்கியத்துவமான தரிசனமாகவும் கருதப்படுகிறது. கோவில் மிகவும் தொன்மையானது. பல்லவ மற்றும் பாண்டிய வம்சங்களின் கீழ் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி கண்டது. திருப்பரங்குன்றம் கோவில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. மேலும் இது குகை கோவிலாக உருவாக்கப்பட்டது. பாறைகளில் பொறிக்கப்பட்டு சிவபெருமானையும் அவரது திருக்குடும்பத்தையும் விஷ்ணு, துர்கை மற்றும் பிற தேவதைகளை உட்படுத்தி வடிவமைக்கப்பட்டது. திருப்பரங்குன்றம் முருகனின் அருள் மட்டுமல்ல, சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா போன்ற பல தெய்வங்களையும் உள்ளடக்கிய கோவிலாக உள்ளது. கோவிலின் கலைப்பூங்கா அமைப்பும் அதன் கல்லறை வடிவங்களும் அந்த காலத்திலிருந்தே வரும் பாரம்பரிய கலையை வெளிப்படுத்துகின்றன. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் நடைபெறும் தைப்பூசம், சிவராத்திரி மற்றும் சுப்பிரமணிய சிவராத்திரி போன்ற திருவிழாக்கள் மிக பிரபலமானவை. குறிப்பாக தைப்பூசம் விழா திருப்பரங்குன்றத்தில் வெகுவிமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று முருகப்பெருமானின் அருளை பெறுகின்றனர். இந்த கோவில் பாரம்பரியமும் புனிதத்திற்கும் பெயர் பெற்றதாக திகழ்கின்றது.